வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ருக்மிணி நாவல்ஸிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சிறுகதையின் பெயர் கற்றதும் வென்றதும். ஆசிரியர் பெயர் ருக்மிணி. கதையின் ஒளியாக நான் ஆர்ஜே ஆனந்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுபோக இந்த மாதிரி சுவாரஸ்யமான புது கதைகளுக்கு பிரதிலிபியில நம்ம ஆத்தர் ருக்மிணியை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கற்றதும் வென்றதும். காலை நேரம் வீடு அமைதியாக இருந்தது. சாந்தி ஆரம்பித்தார். அண்ணா, நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. என் மக தீபாவை உங்க பையன் முகிலனுக்கு கட்டி கொடுக்கணும்னு சின்ன வயசுலயே பேசினது தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இப்ப இருக்கிற நடைமுறைக்கு ஒத்து வராதுன்னு தோணுதுண்ணா. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவ சீரும் சிறப்புமா வாழணும்னு நான் நினைக்கிறேன்னா. நம்ம முகிலனுக்கு சரியா படிப்பு வரல, நிலையான வருமானம் இல்லை. அவன் சொந்த காலில் நிக்காம உங்களை நம்பி தான் இன்னமும் இருக்கான். அவனை நம்பி என் பொண்ணை கொடுக்க இஷ்டம் இல்லைண்ணா. வாழவே வழி தெரியாத பயலுக்கு தீபாவை எப்படி அண்ணா கொடுக்க, நீங்களே சொல்லுங்கண்ணா என்று கேட்டார். என்னம்மா இது, பிள்ளைங்க மனசுல ஆசையை வளர்த்திட்டு இப்போ இப்படி சொல்றியே என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். ஆமா அண்ணா, தீபாவுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்க போறேன், அதை சொல்லலான்னு தான் வந்தேன் என்று கூறிவிட்டு உடனே சென்று விட்டார் அவர். போகும் தன் தங்கையையே பார்த்து கொண்டிருந்தார். ஏதோ மனதில் ஒரு நெருடல். அடுத்த இரண்டு மாதத்தில் கல்யாணத்தை ஏற்பாடு செய்துவிட்டு தாய்மாமன் முறைக்கு முதல் பத்திரிகையை தன் அண்ணனுக்கு வைத்தாள். கையில் அந்த பத்திரிகையுடன் ஏதோ யோசனையில் அப்பா உட்கார்ந்திருக்க முகிலன் அப்பாவின் அருகில் வந்தான். அப்பா, அத்தை முடிவுக்கு வருத்தப்பட்டு என்ன செய்ய? தீபாவுக்கு தாய்மாமனா கல்யாணத்துல முன்னாடி நிற்க வேண்டியது உங்க கடமை, நீங்க போயிட்டு வாங்கப்பா என்று முகிலன் கூறியதும், தம்பி, அவ பேசின வார்த்தைகள் மனசுல இருந்து போகலப்பா. உன்னை வாழவே தெரியாதவன்னு சொல்லிட்டாளேடா. அவ மூஞ்சிய பார்க்கவே பிடிக்கல. இனிமேல் அவ உறவே நமக்கு வேண்டாண்டா முகிலா என்று கோபமாய் பேசும் தந்தையை பார்த்தான். அவங்க சொன்னது என்னதானப்பா, நீங்க அவங்களுக்கு அண்ணன், மனசுல ஏதும் வச்சுக்காம கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்கப்பா என்றான் முகிலன். என்னடா இது, இவன் எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறானே. இவ்வளோ பெரிய பையனைத்தான் பொண்ணை வச்சு வாழ வழி தெரியாதவன்னு சொல்லிட்டு போயிட்டா. இவனுக்கு அவன் மேல கோபமும் ஆத்திரமும் வரணும். அதுவும் இல்லாம தீபாவை இவன் தான் பொண்டாட்டின்னு பேசிட்டு திரிஞ்சான். இப்போ எப்படி இப்படி மாறி போனான் என்று குழப்பம் அடைந்தார் அவன் அப்பா. ஏங்க, நம்ம முகிலு பாவம், தீபாவை மறக்க முடியாம மனசு உடஞ்சு போயிட்டான். நம்ம ஊர்ல வேலை கிடைச்சும் திடீர்னு சென்னை போறேன்னு சொல்றான். அங்க அவன் ஃப்ரெண்டு இருக்கானா, அங்க போய் வேலை தேடுறேன்னு சொல்றான். அங்க போய் என்னென்ன கஷ்டப்பட போறானோ தெரியல.
என்று தேவி கண்ணீர் சிந்தினார் மகனுக்காக. முகிலனோ குடும்பத்தை விட்டு பிரிந்து நான்கு ஆண்டுகள் ஓடிவிட்டன. அவன் வாழ்வில் நம்ப முடியாத மாற்றங்கள் ஏற்பட்டு அவன் அப்பா அம்மாவோ இனிமேல் மகன் வாழ்க்கை நன்றாக இருந்தால் போதும் என்று சந்தோஷப்பட்டார்கள். அவன் தன் நண்பனோடு சேர்ந்து ஆரம்பித்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி நல்ல லாபம் கொடுத்தது. அவன் பட்ட கஷ்டத்துக்கு சீக்கிரமே முன்னேற்றம் அடைந்தான். அது அவன் அப்பாவிற்கு சந்தோஷமே. முகிலா, உன்னோட உழைப்பு விடாமுயற்சி தான் இந்த வெற்றிக்கு காரணம். நீ இந்த அளவுக்கு முன்னுக்கு வருவேன்னு எதிர்பார்க்கலடா. நீ கஷ்டப்படுவியோன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா நீ உன் திறமைய நம்பின, அது போல ஜெயிச்சும் காட்டிட்டடா. உண்மையாலுமே இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார் அவன் அப்பா. ஏங்க, உங்க தங்கச்சி என்னமோ சொன்னாங்களே, இப்போ அவங்க மக தீபா கட்டி கொடுத்த இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்காளாம். தீபாவுக்கு முகில் கூட வாழ கொடுத்து வைக்கல. அம்மா, அதை விடு, ஏன் முடிஞ்சு போனதை பத்தி பேசுற? உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை பாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று சொன்னான் முகிலன். கல்யாணத்திற்கு பெண் தேடியதில் பெரிய இடமாய் அமைந்தது ஒரு வரன். கல்யாண ஏற்பாடுகள் தடபுடலாக நடக்க பத்திரிகை அடித்து, முகிலா, இன்னைக்கு கோவிலுக்கு போய் பத்திரிக்கை வச்சு கும்பிட்டுட்டு வந்தோம், நீ உன் நண்பர்களுக்கு எல்லாம் கூடுடா என்று கூறினார் அவன் தந்தை. அப்பா, அது இருக்கட்டும், மொத பத்திரிக்கை அத்தைக்கு போய் கொடுப்போம், வாங்க நானும் வரேன் என்றான். முகிலனை அதிசயமாக பார்த்தார் அவன் அப்பா. என்னப்பா, நான் இந்த நிலைமைக்கு வர காரணமே அத்தை தான்ப்பா. அதான் அவங்கள நேரில் போய் அழைக்கணும்னு சொல்றேன், வாங்கப்பா. முகிலா, அவ உறவே வேண்டான்னு இவ்வளோ நாள் இருந்தோம், நீ ஏண்டா அவ தான் உன் வெற்றிக்கு காரணங்கிற மாதிரி பேசுற என்றார் அவன் அப்பா. ஆமாப்பா, அத்தா அன்னைக்கு பேசுனது உண்மைதான். என்ன நம்பல, அவமானப்படுத்தினாங்க. சின்ன வயசுல இருந்தே தீபா உனக்குத்தானே ஆசையா வளர்த்தாங்க. நான் சரியான வேலையில இல்லைங்கிறத குத்தி காட்டி தீபாவை கொடுக்கல. அதுக்காக நான் அவங்க மேல கோபப்படலப்பா. அந்த நிராகரிப்பதை எடுத்து மனசுல வச்சுக்கிட்டேன். என் திறமைய நம்பி உயர்ந்து காட்டணும்னு நினச்சிக்கிட்டேன். அந்த அவமானந்தாப்பா எனக்குள்ள ஒரு வெறியை தந்து முன்னேற வச்சுது. இப்போ சொல்லுங்கப்பா, என் வெற்றிக்கு காரணம் அத்தை தானே? அதான் அவங்கள அழைக்கணும்னு சொல்றேன்ப்பா என்றான் முகிலன். தன்னை போல வருத்தப்படாமல் தன்னை உயர்த்தி கொண்ட தன் மகனை பெருமையோடு பார்த்தார். நண்பர்களே, இதிலிருந்து சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான். உன்னை நிராகரித்தவர் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுவதே சிறந்த செயல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த மாதிரி நிறைய புது சுவாரஸ்யமான கதைகளுக்கு பிரதிலிபியில நம்ம ஆத்தர் ருக்மிணியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.